வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் அருகே புறவழிச்சாலை பகுதியில் பயிரிடப்பட்ட கருப்பு கவுனி நெல் சாகுபடி பதராகிப் போனதால் விவசாயிகள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பகுதியில் வருடம்தோறும் சுமார் இருபது ஹைசன் ஹெக்டேர் நிலப்பரப்பில் குருவை மற்றும் சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதில் புதிய ரக நெல்லை விவசாயிகள் பெரிதும் மேற்கொண்டு வருகின்றனர். சில இடங்களில் லாபத்தை கருத்தில் கொள்ளாமல் பாரம்பரிய நெற்பயிரையும் பத்து சதவிகித நிலப்பரப்பில் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் கொள்ளிடத்திலிருந்து சீர்காழி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் புறவழிச்சாலையை ஒட்டியுள்ள எருக்கூர், சோதியக்குடி, ஆனந்தக்கூத்தன் ஆகிய பகுதிகளில் சுமார் எண்பது ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயிகள் பாரம்பரிய நெல்லான கருப்பு கவுனி சாகுபடி செய்து வருகின்றனர். மருத்துவ குணம் வாய்ந்த இந்த அரிசியை பலர் வாங்கி செல்கின்றனர். கருப்பு கவுனி பயிர் நாலரை மாத பாரம்பரிய நெற்பயிராகும். இந்த வகை மற்றும் இதர பாரம்பரிய நெற்பயிரும் இயற்கையின் சுற்றுச்சூழலை வைத்து வளர்ச்சி அடைகின்றன, பலன் கொடுத்து வருகின்றன. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாறும்போது கருப்பு கவுனி, கிச்சடி சம்பா, மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி உள்ளிட்ட பாரம்பரிய நெற்பயிர் வளர்ச்சி குன்றியும் பலன் இல்லாமலும் போகிறது. இந்நிலையில் புறவழிச்சாலையை ஒட்டியுள்ள பகுதியில் காலம் காலமாக கருப்பு கவுனி நெற்பயிர் சாகுபடி செய்த விவசாயிகள் புறவழிச்சாலை அமைக்கப்பட்டவுடன் அதில் போக்குவரத்து கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வருகிறது. இதனால் புறவழிச்சாலையை ஒட்டியுள்ள நிலங்களில் வழக்கம் போல கருப்பு கவுனி நெற்பயிரை சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த வருடம் தற்போது அறுவடைக்கு தயாரான நிலையில் அறுவடை செய்யலாம் என்று எதிர்பார்த்து காத்திருந்த விவசாயிகளுக்கு அதிர்ச்சியூட்டும் வகையில் அறுவடை செய்ய முடியாத அளவிற்கு ஆகிவிட்டது. நெற்பயிர் வளர்ச்சி குன்றியும் கதிர் வெளியே வந்த நெற்பயிர் பதராகியும் போனது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சுமார் எண்பது ஏக்கர் நிலங்களில் பயிரிடப்பட்ட கருப்பு கவுனி நெற்பயிர் முற்றிலும் பயனற்று போனதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து எருக்கூரில் கருப்பு கவுனி நெற்பயிர் சாகுபடி செய்து வரும் விவசாயி சரவணன் கூறுகையில், கருப்பு கவுனி நெற்பயிர் முழுக்க முழுக்க இயற்கை உரம் மற்றும் பஞ்சகாவியம் ஆகியவற்றை பயன்படுத்தி மட்டுமே விளைவிக்கப்படுகிறது. ஒரு ஏக்கருக்கு பதினைந்திலிருந்து பதினெட்டு மூட்டைகள் வரை நெல் மூட்டைகள் கிடைக்கும். மூட்டையாக விற்பனை செய்தால் அக்கிலோ மூட்டை ரூபாய் நாலாயிரம் வீதம் விற்பனை செய்ய முடியும். இதனை மதிப்பு கூட்டு செய்து அவலாக்கி விற்பனை செய்கின்றோம். அவலா விற்பனை செய்யும் போது ரூ எயிட் தௌசண்ட்க்கு விற்பனை செய்ய முடியும். இந்த வருடம் சாகுபடிக்கு தண்ணீர் தடையின்றி கிடைத்தது. ஆனால் வருடம்தோறும் கிடைத்து வரும் நெல் மூட்டைகள் இந்த வருடம் கிடைக்கவில்லை. புறவழிச்சாலையின் ஓரம் அதிக சக்தி வாய்ந்த ஒளி வீசிக் கொண்டிருக்கும் மின்விளக்குகள் தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பதால் புறவழிச்சாலையிலிருந்து சுமார் நானூறு மீட்டர் தொலைவு வரை உள்ள நிலங்களில் அதன் தாக்கம் ஏற்பட்டு பாரம்பரிய நெற்பயிர் வளர்ச்சி குன்றிவிடுகிறது. இதனால்தான் இந்த வருடம் பயிரிட்ட கருப்பு கவுனி நெற்பயிரும் பெரிதும் பாதித்துள்ளது. அதிக சக்தி வாய்ந்த மின்விளக்குகள் இரவு நேரங்களிலும் எரிந்து கொண்டிருப்பதால் பாரம்பரிய இயற்கையை ஒட்டி வளர்ந்து வருகின்ற கருப்பு கவுனி போன்ற நெற்பயிருக்கு இரவு நேரங்களில் இருட்டான தன்மையும் சற்று பனியும் தொடர்ந்து அதிக சக்தி வாய்ந்த மின்விளக்கின் ஒளி இருந்து கொண்டே இருப்பதால் இருள் தன்மை கிடைக்காமல் வளர்ச்சி அடையாமல் போகிறது. எனவே புறவழிச்சாலையில் உள்ள அதிக சக்தி வாய்ந்த ஒளி வீசும் மின்விளக்குகளின் வெளிச்சம் சாலையில் மட்டுமே படும்படி செய்யவும் வயல் பகுதியில் அதன் வெளிச்சம் இல்லாமல் செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தற்போது பாதிக்கப்பட்டுள்ள பாரம்பரிய நெல் பயிர் சாகுபடி விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றார். உடனடியாக அரசு செவிசாய்க்குமா விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.
இயற்கை விவசாயிங்க. பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வயலில் நான் எப்போதும் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். எல்லா வருஷமும் நல்லா தான் விளைஞ்சிருக்கு. இந்த வருஷம் இந்த பைபாஸ் சாலையில் மெர்க்குரி லைட் வந்ததால் இந்த சர்வீஸ் சாலையில் மெர்க்குரி லைட்டு போட்டதுலேருந்து யாருக்குமே விவசாயம் வரவே இல்லை, நல்லா வரல. சுத்தமாக பதிர் எல்லாமே பதிராயிடுச்சு, கதிரும் வரவே இல்லை. இதனால் இந்த லைட்டை மாற்றி ஆகணும் எங்களுக்கு. இதனை இதனால் உரிய நிவாரணம் வழங்கணும். இந்த லைட்டை மாற்றினா தான் அடுத்த போகலாம் எல்லாருமே சாவடி பண்ண முடியும். இந்த இருபுறமும் வந்து ஒரு இருபத்தஞ்சி ஏக்கருக்கு விவசாயமே சுத்தமாக அழிஞ்சிடுச்சு. இதை வந்து கவர்மெண்ட்லேருந்து பார்வையிட்டு இந்த பல்பையும் மாற்றி தரணும் எங்களுக்கு.
சரி, ஓகே.